இயேசு கிறிஸ்துவின் இனி நாமத்தினாலே உங்களுக்கு நான் கிருவியும் ஆசீர்வாதையும் தெரிவிக்கிறேன் இந்த உலகம் எதையோ தேடி அலைந்து கொண்டிருக்கிறது நாம் பார்க்கிறோம் மனிதன் தன்னை எதையெல்லாம் தேடி சந்தோஷப்படுத்த விரும்புகிறானோ அதற்காக பணத்தையும் நாட்களையும் நேரத்தையும் வரியமாக்கி கொண்டிருக்கிறான் ஆனால் வேதம் சொல்லுகிறது நீங்கள் என்னை தேடுங்கள் நீங்கள் என்னை தேடி என்னை கண்டறிவீர்கள் என்று சொன்னதைப் போல தேவனை தேடுகிற உணர்வுள்ள இறுதியும் இருக்க வேண்டும் இன்றைக்கு நாம் இன்றைக்கு தேடி என்கிற தலைப்பின் கீழாக நாம் எதை தேட வேண்டும் எப்படி தேட வேண்டும் என்பதை இன்றைக்கு நாம் சிந்திப்போம் சங்கீத நூற்றி ஐந்தாம் சங்கீத மூன்றாவது வசனத்தை வாசித்தோமானால் அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள் கர்த்தரை தேடுகின்ற இறுதியம் மகிழ்வதாக என கண்பான தெய்வ பிள்ளையே நாம் கர்த்தரை நாம் தேட வேண்டும் எப்படி தேட வேண்டுமாம் ஏசியாவின் பிஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசித்தோமானால் கர்த்தரை கண்டடைய சமயத்தில் அவரை தேடுங்கள் அவர் சமீபமாய் இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள் தேவனுடைய பிள்ளையை கர்த்தரை தேடக்கூடிய ஒரு அனுபவம் ஒருவனுக்குள் இருக்க வேண்டும் அவர் சொல்லுகிறார் கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேட வேண்டுமாம் அவர் அருகாமையில் இருக்கிறார் உன்னை பேசுவதை அழைக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் இதோ நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று நம்முடைய வாழ்க்கையில் அநேக முறை கர்த்தர் கூட பேசியிருக்கிறதை பார்க்கிறோம் அவரை கண்டடையத்தக்க சமயம் என்ன அதிகால வேலையில் தேவனை அதிகாலையிலே தேடுகிற அனுபவம் இருக்குமானால் அதிகாலையில் தேடுகிறவன் என்னை கண்டடைவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது என கண்பானதை பிள்ளை காலையிலே உலகம் விழிப்பதற்கு முன்பாக உலகத்தின் காரியங்களை விழித்து சகல சிருஷ்டிப்பும் துதிப்பதற்கு முன்பாக நம்முடைய துதி இருக்க வேண்டும் அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான் எவ்வளோ அருமையான ஒரு வார்த்தையை கத்தளை ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்துகிறார் நம் தேவனை தேடக்கூடிய நேரம் அதிகாலை வேலை ஆகவேதான் தேவனுடைய பிள்ளை வேதம் சொல்லுகிறது கத்தடை கண்டடையக்க சமயத்தில் அவரை தேடுங்கள் ஏனென்றால் அவர் சமீபமாக இருக்கிறவரை நோக்கி கூப்பிடுங்கள் தேவனுடைய பிள்ளையை இந்த காலுகளிலே கர்த்தரை தேடக்கூடிய உணர்வுள்ள இறுதியத்தை கத்த நமக்கு தருவாராக இந்த கடைசி நாட்கள் நாம் உலகம் சந்தோஷத்தை தேடுகிறது சமாதானத்தை தேடுகிறது மக்கள் தங்கள் வாழ்க்கையில் அநேக காரியங்களை செய்தாலும் அவர்களால் அந்த விடுதலை பெற்றுக்கொள்ள முடியவில்லை ஆனால் அதிகாலை தேவ சமூகத்திலே காத்திருந்து தேவனை ஆண்டவர் என்று யார் ஆராதித்து அவன் தொழுது கொள்கிறானோ அவனை கத்த சொல்லுகிறார் நான் அவனை மகிழ்ச்சியாய் நடத்துவேன் வேதம் சொல்லுகிறது கர்த்தரை தேடுகளும் இறுதியம் மகிழ்வதாக யாருடைய இறுதிய மகிழும் கர்த்தரை தேடுகளும் இறுதியம் எப்பொழுது தேட வேண்டும் அதிகாலையிலே தேட வேண்டும் தேவ சமூகத்தில் அவர் இருக்கும் பொழுது அவரை தேடுகிற அனுபவத்தை கர்த்தர் தருகிறார் என்பதை நாம் உணர்ந்திருக்க வேண்டும் அவர் சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள் எனக்கு அன்பான தெய்வப்பிள்ளையை இந்த கால வெளியிலே கர்த்தராய் ஆண்டு சொல்லுகிற காரியம் என்னை தேடு அதிகாலையில் தேடுவாயினால் நீ அவரை கண்டடிப்பாய் தெய்வப்பிள்ளையை வேதம் சொல்லுகிறது சங்கீதம் விருப்ப தேடியே நாளை வாசிக்கும் பொழுது கர்த்துடைய முகத்தை தேடுங்கள் எதற்காக நாம் தேட வேண்டும் அந்த நாளுக்குரிய ஆசீர்வாதமும் அந்த நாளுக்குரிய சகல நன்மைகளும் கிருவைகளும் அதிகாலையில் தேடுகிறவனுக்கு கர்த்த தருகிறார் வேதம் சொல்லுகிறது தேவப்பிள்ளையே கர்த்தரை தேடுகிற அனுபவம் நமக்கு கிறுக்க வேண்டும் அப்பொழுது உன் முகம் பிரகாசிக்கும் அப்பொழுது உன் உள்ள மகிமையாக இருக்கும் ஏனென்றால் கர்த்தரை தேடுவில் ஒருபோதும் வெக்கப்பட்டு போனதில்லை கர்த்தரை ஆண்டவன் ஆராதிக்கிறவோடு வாழ்க்கிடும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார் ஆகவே தான் கர்த்தருடைய சமூகத்தை தேடுவோம் தெய்வ பிள்ளையே அவருட ராஜ்யத்தை தேடுவோம் அவருடைய சமூகத்தை மாத்திர ராஜ்யத்தை தேடும் ராஜ்யம் என்ன தேவனை மூடி இருப்பது தெய்வ இருக்கிறது அவருடைய சட்டங்கள் அவருடைய அதிகாரங்கள் கற்பனைகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார் இந்த நம்பிக்கையோடு நீ கர்த்தரை தேடுவா இந்த நாளிலே கர்த்தர் உன்னை ஆசிர்வதிப்பார் கர்த்தரை தேடுகிற அனுபவம் நமக்கு இருக்க வேண்டும் கர்த்தரை கண்டறியத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள் அவர் இருக்கையில் அவரை நோக்கி பாருங்கள் இந்த வசனத்தின் பிரகாரமாக கர்த்தரை தேடுகிற உன்னை ஆசீர்வதித்து உன் இறுதித்த மகளிர் செய்வாராக தேவன் தாமை எங்களோடு கொடுந்து உங்களை வழிநடத்தி பாதுகாக்க கர்த்த உதவி செய்ய முடியா இந்த நாட்கள் நாம் தேவனை நோக்கி பார்ப்போம் எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்களை தெரிந்தெடுத்த எங்கள் பரலோக உமக்கு நன்றி செலுத்துகிறோமையா ஆண்டு குமார்னா இயேசு கிறிஸ்துவை எங்களுக்கு கொடுத்து அதன் மூலமாக கர்த்தாவை நீர் எங்கள் இறுதியத்தை மகளிர் செய்கிறதுக்காக சோத்திரம் ஆசீர்வதியும் கர்த்தாவே இந்த நாளில் யாரெல்லாம் உமை தேடுகிறார்களோ ஆபத்திலே அன்றுரை வியாதியிலே பலவிதமான போராட்டத்தில் முன் தேடுகிற யாவருக்கும் கர்த்தாவே நீ சமீபமாக இருந்து உதவி செய்கிறதுக்காக சோத்திரம் இந்த காலை வெள்ளே கர்த்தாவை என்னுடைய இருதயத்தை மகளிர் செய்யும் ஆசீர்வதியும் புதிய கருவிகளை தாரும் கர்த்தாவை தொடர்ந்து சமூகம் எங்களோடு கூட இருக்கும்படியா ஏசுவி நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே கர்த்ததாமே நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக அமேன்